சுவாமி திருச்சிற்றம்பலம், சிவாய நம. சுவாமி, நீங்கள் அனுப்பிச்சி வச்ச மகாசிவராத்திரி பிரசாதம் கிடச்சிது, ருத்ராட்சமும் கிடச்சிது சாமி. அந்த ருத்ராட்சமும் பிரசாதமும் கொரியரில் வந்து அதை பிரித்து கையில் வாங்கின உடனேயே என்னமோ மாதிரி ஆயிடுச்சு சாமி. உடம்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி சிலுத்து அப்படியே ஏதோ உள்ளுக்குள்ளே இறங்குன மாதிரி ஒரு சக்தி எனக்கு அப்படியே தெரிஞ்சுதுங்க. அதை கையில் தொட்ட உடனேயே ஒரு மாதிரி அப்படியே இருந்துச்சு. அது கண்டிப்பாக உணர்ந்தால் தான் முடியும், வாய் விட்டு சொல்ல முடியல. அப்படி இருந்துச்சுங்க சாமி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இத்தனை வருஷமாக உங்ககிட்ட வாங்கின சிவலிங்கத்தை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன் நான் வாங்கி. அது வருஷமானால் மகா சிவராத்திரிக்கு வெளியூர் கோயில் கொண்டு போய் கோயிலில் எல்லோரும் பூஜை பண்ணும் போது நானும் பூஜை பண்ணி வருவேன். ஆனால் இந்த வருஷம்தான் ஃபஸ்ட்டு டைமு நீங்கள் சொல்ல சொல்ல ஒரு ராத்திரி ஃபுல்லாக முழிச்சு நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வழிமுறைப்படி சிவ பூஜை பண்ண மகா சிவராத்திரிக்கு நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ரொம்ப திருப்தியாக இருக்குது சாமி. அந்த ருத்ராட்சமும் அந்த திருநீரும் கையில் பட்டோன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னே இல்லை, அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமி. திருச்சிற்றம்பலம், சிவாய நம, குருவே நமக.